நமது நாட்டின் அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்சை லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி ராமச்சந்திரன் பேசுகிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். இப்போது பேசுவதைக் காட்டிலும் தான் எழுதிய ஒரு புரட்சி பாடலை பாட இருக்கிறேன். ஆகையால் அனைவரும் ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓட்டுக்கு சட்டம் போடுற கூட்டமடா, நாட்டில் மொத்தம் எத்தனை இருக்குது பாருங்கடா. ஓட்டுக்கு சட்டம் போடுற கூட்டமடா, நாட்டில் எத்தனை இருக்குது மொத்தம் பாருங்கடா. ஆயிரக்கணக்கில் ஆங்காங்கு எல்லாம், ஆயிரக்கணக்கில் ஆங்காங்கு எல்லாம் ஆடு மாடா மிருகத்தை போல வம்போடு மேயுது ஊரெல்லாம். ஓட்டுக்கு சட்டம் போடுற கூட்டமடா, நாட்டில் மொத்தம் எத்தனை இருக்குது பாருங்கடா. பதவிக்கும் பணம் காசுக்கும் போடுற பகல் வேஷம், பதவிக்கும் பணம் காசுக்கும் போடுற பகல் வேஷம், பல குடும்பங்களாகுது அதனால் தினநாசம். பதவிக்கும் பணம் காசுக்கும் போடுற பகல் வேஷம், பல குடும்பங்களாகுது அதனால் தினநாசம். ஜெயிக்கிற வரைக்கும் கொடுக்கிற வாக்குரிமை, ஜெயிக்கிற வரைக்கும் கொடுக்கிற வாக்குரிமை, ஆட்சி முடிகிற வரைக்கும் மக்கள் அனைவரும் அதற்கடிமை. சட்டமும் திட்டமும் போட்டது நமக்காக, சட்டமும் திட்டமும் போட்டது நமக்காக, தீவிரவாதமும் பிரிவினைவாதமும் தலைத்து ஓங்குவது எதற்காக? ஓட்டுக்கு சட்டம் போடுற கூட்டமடா, நாட்டில் மொத்தம் எத்தனை இருக்குது பாருங்கடா. கொடி கட்டி பறக்குது கூலிப்படை, கொடி கட்டி பறக்குது கூலிப்படை, தினம் தினம் கொள்ளைகளும் நடக்குது கோடி வரை. கொடி கட்டி பறக்குது கூலிப்படை, தினம் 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 கொள்ளைகளும் நடக்குது கோடி வரை. திட்டம் போட்டு நடப்பது பெருந்தலைகள், திட்டம் போட்டு நடப்பது பெருந்தலைகள், திண்டாடி திண்டாடி துண்டாகி உருளுது பல தலைகள். திண்டாடி திண்டாடி துண்டாகி உருளுது பல தலைகள். நித்தமும் ரத்தங்கள் ஓடுற காலங்கள் உண்டு, சதி திட்டங்கள் செய்கிற புத்தம் புது கோலங்கள் இன்று. ஓட்டுக்கு சட்டம் போடுற கூட்டமடா, நாட்டில் மொத்தம் எத்தனை இருக்குது பாருங்கடா.
பல கூட்டங்கள் சாதி போல நாட்டில் சேர்ந்திருக்கு, பல கூட்டங்கள் சாதி போல நாட்டில் சேர்ந்திருக்கு. அது கூல கும்பிடு போட்டுதான் நாட்டையாள பிறந்திருக்கு. பல கூட்டங்கள் சாதி போல நாட்டில் சேர்ந்திருக்கு, அது கூல கும்பிடு போட்டுதான் நாட்டையாள பிறந்திருக்கு. அதுக்கு அடைமொழி கட்சி என பெயர் சொல்லி வச்சி இருக்கு, அதுக்கு கடைமொழி கட்சி என பெயர் சொல்லி வச்சி இருக்கு. குற்றங்குறை லஞ்ச ஊழலும் செய்ய சொல்லி அதுவே துணை இருக்கு. அதுக்கு அடைமொழி கட்சி என பெயர் சொல்லி வச்சி இருக்கு, குற்றங்குறை லஞ்ச ஊழலும் செய்ய சொல்லி அதுவே துணை இருக்கு. இதுதான் ஏழையங்கள் எல்லோருக்கும் பொது நலமா, இதுதான் ஏழையங்கள் எல்லோருக்கும் பொது நலமா, எல்லை புதுசா திட்டம் போட்டு கொலை செய்யும் சுயநலமா. ஓட்டுக்கு சட்டம் போடுற கூட்டமடா, நாட்டில மொத்தம் எத்தனை இருக்குது பாருங்கடா. ஆயிரக்கணக்கில் ஆங்காங்கு எல்லாம் ஆடு மாடா மிருகத்தை போல பம்போடு மேயுது ஊரெல்லாம். ஓட்டுக்கு சட்டம் போடுற கூட்டமடா, நாட்டில் மொத்தம் எத்தனை இருக்குது பாருங்கடா. இப்போ இந்த பாடல் முடிந்து விட்டது. மேலும் இந்த நாட்டில் இருக்கும் ஜாதி போன்ற கூட்டங்கள் ஜாதிக்கும் கட்சிக்கும் வித்தியாசம் இல்லாமல் அனைத்தும் தனித்தனி கூட்டங்களை கொண்டது. எத்தனை ஜாதி நாட்டில் இருக்கிறதோ அத்தனை கட்சிகள் இருக்கிறது, அதை விட மிச்சமாக இருக்கிறது. இருந்த போதிலும் எந்த ஜாதி கட்சிகள் கட்சிகளோ கா ஜாதிகளோ நாட்டை ஆண்டால் எல்லோருக்கும் நல்லது கிடைக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்தந்த சொந்த கட்சி கூட்டங்களும் ஜாதி கூட்டங்களும் பிழைத்து கொண்டு பதவி பெறவும் அவர்கள் ஆட்சி செய்து ஆனந்தமான ஒரு ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ளவுமே வாய்ப்பாக இருக்கிறது. ஆகையால் அனைவரும் இந்த கூட்டு கொள்ளையர்களின் கட்சி என்ற திட்டங்களை மாற்றிவிட்டு நாட்டில் அனைவருக்கும் பொதுநலமாக செயல்படும் சுயாட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் சார்பாக ஒரு கட்சி ஆட்சி முறையை கொண்டு வந்தால் நாட்டில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் சமத்துவமான சலுகைகளை கொடுக்க முடியும் என்பதே சுயாட்சி லட்சியத்தின் கொள்கை விதிகளாகும். ஆகையால் அனைவரும் ஆதரவு தர வேண்டி நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கள். இந்த நாட்டில் இருக்கும் கூட்டங்களை போட்டி போட்டு ஜெயிக்க வேண்டுமென்றால் கொள்ளைதான் அடிக்க வேண்டும், கொலைதான் செய்ய வேண்டும். ஒவ்வொரு கூட்டமும் இந்த கூட்டத்திற்கு அந்த கூட்டம், அந்த கூட்டத்திற்கு இந்த கூட்டம், கொலைக்காரர்களைப் போல தொடர்ந்து தொடர் கொள்ளை செய்து கொண்டே வந்தால் அவர்கள் ரபடித்தனமாக அவர்கள் கொலைக்காரர்களாக பெயர் பெற்ற பெற்றுக்கொள்கிறார்களே, அதுபோல தான் இந்த கட்சிகளும் ஊழல் செய்துவிட்டு கொலை செய்துவிட்டு குற்றங்கள் புரிந்துவிட்டு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தொடர்ந்து அவர்களை இவர்கள் வீழ்த்த, இவர்களை அவர்கள் வீழ்த்த, இப்படியே போட்டி போட்டுக்கொண்டு நாட்டை கெடுப்பதை விட வேறு வழி ஒன்றும் இருக்க முடியாது. ஆகையால் இவர்களை எல்லாம் வெல்ல வேண்டுமென்றால் தேர்தல் கமிஷன் விதிகள் மாற வேண்டும். அதை மாற்றுவதற்கு அவர்களால் முடியாது, நிச்சயமாக முடியாது. இந்த கூட்டு கொள்ளையர்கள் திட்டங்களை மாற்ற முடியாது. ஏன் என்று கேட்டால், விவசாய முள்ளுகளை போல, வேலை முள்ளுகளை போல வளர்ந்து பில்லுருவிகளை போல நாட்டில் பலம் வந்து கொண்டிருக்கும் இந்த கட்சி கூட்டங்களுக்கு மாற்றாக நீதித்துறை வேண்டுமானால் இதற்கு மாற்றான அரசியல் கொண்டு வருவதற்கு ஆய்வு செய்ய சொல்லி மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்யலாம். அது அதற்கு இந்த சுயேட்ச லட்சியம் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறது. ஆகையால் அனைவரும் ஆதரவு கொடுத்து சுயேட்ச லட்சியத்தின் சார்பாக ஆதரவாக அனைவரும் நோட்டாவுக்கு வாக்களிக்குமாறு தாழ்ந்த பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சுயேட்ச லட்சியம் தொடரும். மேலும் மேலும் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.